பிரம்மாண்டமான நிகழ்ச்சி இளைஞர்களால் நடத்தப்படும் மிக பிரம்மாண்டமான ஆடல் பாடல் நிகழ்ச்சி இது உங்களுக்காக. இளைஞர்களின் ஒத்துழைப்பே முக்கியம். யாரும் சைடில் நிற்க வேணாம், வந்து முன்னாடி உட்காருங்க. யாரும் வண்டிகளை வந்து நடுவில் நிற்க வேணாம், வண்டியெல்லாம் ஓரமாக போயிருங்க. யாரும் சைடில் நிற்க வேணாம், ஸ்டேஜுக்கு பின்னாடியோ ஸ்டேஜுக்கு சைடில் யாரும் நிற்க வேணாம், எல்லாருமே முன்னாடி வந்துருங்க.
பாக்கியராசு பயலுகடா.
சத்தியமங்கல இளைஞர்கள் அனைவரும் விழா மேடையை நோக்கி வரவும், கலையரங்கத்தை நோக்கி வாங்க. உங்களோட ஒத்துழைப்புல தான் அந்த நிகழ்ச்சியே நடக்குது. எல்லாருமே கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஆரம்பிக்க போறாங்க, சாமி கும்பிட போறாங்க, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. யாரும் சைடுல நிக்க வேணாம், எல்லாம் முன்னாடி வந்து உட்காருங்க. சைடு உட்காருங்க, சைடுல. அண்ணே வாங்கண்ணே. ஊர் முக்கியஸ்தர்கள் அனைவரும் கலையரங்கத்தை நோக்கி வரவும். இதோ இன்னும் சிறிது நேரத்தில் நடன நிகழ்ச்சி ஆரம்பிக்க உள்ளது. அனைவரும் வாங்க. இளைஞர்களின் முழு ஒத்துழைப்பு தேவை. இளைஞர்கள் எங்கெங்க இருக்கீங்களா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. மிக பிரம்மாண்டமான நடன நிகழ்ச்சி இனிதே ஆரம்பம். சத்தியமங்கலம் இளைஞர்களால் நடத்தப்படும் நடன நிகழ்ச்சி. ஊர் முக்கியஸ்தர்கள் அனைவரும் கலையரங்கத்தை நோக்கி வரவும். கோயிலில் இருக்க முக்கியஸ்தர்கள் அனைவரும் கலையரங்கத்தை நோக்கி வரவும். முக்கியஸ்தர்கள் அனைவரும் கலையரங்கத்தை நோக்கி வரவும். சாமி கும்பிடணும், கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. கலையரங்கத்துக்கு கொஞ்சம் வாங்க. கொஞ்சம் ஊர் முக்கியஸ்தர்கள் அனைவரும் விழா மேடை நோக்கி வரவும். கலையரங்கத்தை நோக்கி கொஞ்சம் ஊர் முக்கியஸ்தர்கள் அனைவரும். ஊர் முக்கியஸ்தர்கள் அனைவரும் கலையரங்கத்தை நோக்கி வரவும். சாமி கும்பிடணும், கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. இளைஞர்கள்லாம் வாங்க, மச்சான் வாங்க வாங்க எல்லாருமே. இளைஞர்கள் அனைவரும் வரவும். அண்ணா செல்வண்ணே கொஞ்சம் வாங்கண்ணே. ஊர் முக்கியஸ்தர்கள் அனைவரும் விழா மேடையை நோக்கி வரவும். கலையரங்கத்தை நோக்கி இளைஞர்களால் நடத்தப்படும் மிகப்பெரிய ஒரு நடன நிகழ்ச்சி.
மிகப்பெரிய போராட்டத்தால் நடத்தப்படும் மிகப்பெரிய நிகழ்ச்சி. வாங்க இளைஞர்கள் அனைவரும் வாங்க. அண்ணே வாண்ணே, மச்சான் வாங்க. அண்ணே வாங்க. அண்ணே செல்வண்ணே கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே. அண்ணே பூக்கடை செல்வண்ணே கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. மாமா வாங்க மேம். நடன நிகழ்ச்சி இதோ சிறு மழை துளியில் நடைபெற உள்ளது. அனைவரும் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. யாரும் சைடில் நிற்க வேணாம், கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. இளைஞர்களால், சத்தியமங்கலம் இளைஞர்களால் நடத்தப்படும் நடன நிகழ்ச்சி, ராக் ஸ்டார் ஏஞ்சல் நடன நிகழ்ச்சி இளைஞர்களால் நடத்தப்படும் மிகப்பெரிய நிகழ்ச்சி. சத்தியமங்கலம் இளைஞர்கள் எங்கிருந்தாலும் வெகு விரைவாக கலையரங்கத்தை நோக்கி வரவும். ஊர் முக்கியஸ்தர்கள் அனைவரும் விழா மேடையை நோக்கி வரவும். இதோ நிகழ்ச்சி ஆரம்பிக்க உள்ளதால் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள், சுற்றுவட்டார பொதுமக்கள் அனைவரும் விழாவை கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பிக் கொள்வது சத்தியமங்கலம் இளைஞர்கள். ஐயா வாங்க, இந்தா வேண்டாம். ஊர் முக்கியஸ்தர்கள் அனைவரும் கலையரங்கத்தை நோக்கி வரவும். இதோ ஆரம்பிக்க உள்ளது. எல்லாருமே கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. பைக்கை யாரும் முன்னாடி நிப்பாட்டி வைக்க வேணாம், கொஞ்சம் சைடில் எடுத்துட்டு வந்துருங்க பைக்கெல்லாம். அனைவரும் கொஞ்சம் ஒத்துழைப்பு பண்ணுங்க. கொஞ்சம் கீழே எல்லாருமே உட்காருங்க. யாரும் சைடில் நிற்க வேணாம், முன்னாடி வாங்க எல்லாரும். கொஞ்சம் முன்னாடி வாங்க எல்லாருமே. யாரும் சைடில் நிற்க வேணாம். இளைஞர்கள் உச்சக்கட்ட.